மாற்றிடும் விந்தை. இவன் போல் எடுத்து எம்பி இன்னொருவன் இங்கு பிறக்கவில்லை, படைத்தவன் என்பதனால் அவனும் இறைவன் ஆனான் என்ற விதியினை தீட்டி வைத்தான். அந்த வித்தகன் பெருமை கூறுவோம். புத்தகத்தாளில் கூட கருப்பு மைதான் விளையும் விளைச்சல். எத்தனை எத்தனை பாடல் இதயம் நிரம்ப கொடுத்தான். கரும்பதன் சுவையை பற்றி கனிமொழி கவிதை நூறு. திரை திறம்பட உரைப்பவர் இங்கே ஆயிரம் உண்டு பாரு. அகத்துறை உணர்ச்சி இன்பமும் துன்பமும் அதற்கும் இதற்கும் பொருத்தமல்லவா. இப்படி சுகங்களுக்கும் சோகங்களுக்கும் கண்ணதாசன். இப்போ வாழ்க்கையில அனுபவம் முக்கியம்னு சொல்றோம். உங்களுக்கும் அனுபவம் இருக்கு, எனக்கும் அனுபவம் இருக்கு, இங்க மேடையில் இருக்க ஆற்றலாளர்கள் எல்லாருக்குமே அனுபவம் இருக்கு. நம்மளால வந்து அந்த சிம்பிளிஃபைடா அந்த எளிமையா கண்ணதாசன் சொன்ன மாதிரி சொல்ல முடியலையே, அந்த ஒரு தன்மை எப்படி வந்துச்சு. இன்னைக்கு பதினெட்டு ஆண்டுகளுக்குள்ள அவர் படிச்சு முடிச்சிட்டார் எல்லா இலக்கியங்களையும். இருபத்தொன்னுக்குள்ள மன மனப்பாடம் பண்ணிக்கிட்டார் சொல்ற விஷயம் இருக்கு இல்லையா. இது வரைக்கும் யாரும் சொல்லலைங்க ஐயா, உங்களுக்கு நன்றி. அந்த படிப்பும் அந்த அதாவது பள்ளிக்கூடத்துல போய் படித்தது வந்து எட்டாம் கிளாஸ் மட்டும்தான். ஆனால் அவர் படிக்காத இலக்கியமும் கிடையாது, புராணமும் கிடையாது. மூன்றடி மண் கேட்டான் வாமனன் உலகிலே, மூன்றென வைத்ததோ மன்னவன் தலையிலே, வளர்த்த என் கண்ணனோ தந்தையின் நெஞ்சிலே, மாறும் அவதாரமே இதுதான் உலகிலே. அவர் தொட்டு காட்டினார், நான் மெட்டோட காட்டியிருக்கேன், அவ்வளவுதான் விஷயம். ஏன்னா முதல் ரெண்டு வரி புராணம் சொல்கிற விஷயம். அந்த புராணத்தை எடுத்துக்கொண்டு சமூக கதை ஒண்ணு நடக்குது. கௌரவம் படத்துல வந்த அந்த சமுதாய கதை, பெரியப்பாவுக்கும் பையனுக்கும் நடக்கிற அந்த சிக்கல்கள். ரெண்டு லைன்ல புராணம், ரெண்டு லைன்ல இந்த இது. மூன்றடி மண் கேட்டான் வாமனன் உலகிலே, மூன்றென வைத்ததோ மன்னவன் தலையிலே வரைக்கும் புராணம். வளர்த்த என் கண்ணனோ தந்தையின் நெஞ்சிலே மாறும் அவதாரம். ஏன்னா அந்த ஜென்மத்துல அவன் வாமனனா இருந்தான், இந்த ஜென்மத்துல நான் இப்படி பிறக்கிறேன்ட்டு அந்த ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி நாலு லைனுக்குள்ள கொண்டு வந்து வைக்கிறது இல்லையா. இது வந்து கண்ணதாசனால் மட்டும்தான் முடியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கவிஞர் அவர். இவருடைய பாடல்களை எல்லாம் பற்றி பேசணும். நான் வந்து குறிப்பிட்ட ஒரு சில பாடல்களை மட்டும் தொட்டு காட்டி விட்டு செல்வது தான் இந்த இடத்துக்கு பொருத்தமாக இருக்கும் என்பதால் அந்த விஷயங்களை மட்டும் கொண்டு வருகிறேன். பாசம், நேசம் இந்த வார்த்தைக்கெல்லாம் நாம இன்னைக்கு பரபரப்பான உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம தலைமுறைகளை தாண்டி அடுத்த தலைமுறை இன்னும் அதுக்கான அர்த்தத்தை எல்லாம் தேடலை. அவங்களுக்கு அந்த சுகத்தில் தான் நாம வந்து இன்னும் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னாலும் கூட அது மிக இல்லை. அப்படி ஒரு சில விஷயங்கள் எனக்கு இந்த பாட்டில் ஒரு ஒரு சில பாட்டு ஃபுல்லாக பாட போகிறதில்ல, ஒரு சில பாட்டுகள் மட்டும் தேவைப்பட்டால் பார்க்கலாம். இல்லைனாக்கா நான்கு நான்கு வரிகள் மட்டும் கொடுக்குறேங்க ஐயா. எப்படின்னா, எங்க மாமா திரைப்படத்துல ஐயா எழுதுறாரு, கன்றின் குரலும் கன்னி தமிழும் சொல்லும் வார்த்தை அம்மா அம்மா, கருணை தேடி அலையும் உயிர்கள் உருகும் வார்த்தை அம்மா அம்மா, எந்த மனதில் பாசம் உண்டோ அந்த மனமே அம்மா அம்மா, இன்ப உலகை அள்ளித்தரவே இறைவன் என்னை தந்தான் அம்மா. இதை கேட்டு அந்த பாசங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியலன்னா நம்ம பிறந்தது வேஸ்ட். சரிங்களா? கன்றின் குரலும் கன்னி தமிழும் சொல்லும் வார்த்தை அம்மா அம்மா. ஏதாவது ஒரு வார்த்தை மாற்ற முடியுமா? That's why I used to say all other poets are only advocates, only Kannadasan is a judge. அவர் கொடுத்தா மட்டும்தான் ஜட்ஜ்மெண்ட். மற்றவங்களாம் வெறும் அட்வொகேட். வருவான், பணத்தை வாங்குவான், பாட்டு எழுதுவான், போயிடுவான். யாரையும் நான் குறைச்சி சொல்லலை, எல்லாமே யூனிக். எனக்கு வாலியை பிடிக்கும், பட்டுக்கோட்டை பிடிக்கும், புலமைப்பித்தன் பிடிக்கும். நாளைக்கு இதே மாதிரி ஒரு மேடையில் வந்து புலமைப்பித்தன் பேச சொன்னா நல்லா பேசுவேன், அது வேற விஷயம். ஆனால் வாழ்க்கையோடு இணைந்து சுகத்துக்கும் சோகத்துக்கும் சொந்தம் சொல்லி நம்மோடையே இணைஞ்சு வர்றார் இல்லையா? ஆறாம் விரல் போல இருப்பவர் கண்ணதாசன். நாம் அழுதோம்னாக்க அதை தொடர்ச்சி விடுற ஆறாம் ஆறாம் விரல் வந்து கண்ணதாசனுடைய பாடல்கள். இதை நான் அழுத்தமாக சொல்வேன். ஒரு பாட்டுங்கய்யா, பேசுவது கிளியா பெண்ணரசி மொழியா, இந்த பாட்டு எல்லாரும் கேட்டிருக்கீங்க, பணத்தோட்டம் படத்துல. இந்த படத்துக்கான பாடல்கள் எல்லாமே எழுதி முடிச்சாச்சு, பாட்டு எல்லாம் ரெக்கார்டிங் ஆயிடுச்சு. எக்ஸப்ட் ஒன்று, இந்த இந்த டூ இயர்ஸ் சாங் மட்டும் ஷூட்டிங் பண்ணல, ரெக்கார்ட்லாம் ஆயிடுச்சு. அப்படியே முடிஞ்சிட்டு இருக்கு. கடைசியில் என்ன பாக்கிங்கிறாங்க இந்த ஒரு பாட்டு தான். அதுக்குள்ள வந்து எம்ஜிஆருக்கும் கண்ணதாசனுக்கும் அரசியல் ரீதியாக கருத்து வேறுபாடு. அவர் மேடையில் ஏறினாக்கா அவர் பேசுகிற பேச்சு வேற, அவர் பேசினோடனே அதை வந்து சொல்றதுக்கு ஒரு கூட்டம் எப்பயுமே இருக்கும். அந்த கூட்டம் போய் சொல்லிடுச்சு எம்ஜிஆர்கிட்ட. அதனால நான் சரி இந்த பாட்டை விட்டுருப்பா, கண்ணதாசன் விட்டுரு, வேற யாராவது வச்சு எழுது, நான் ஷூட் டைம் தரேன் அப்படின்றாரு. இவங்க சொல்றாங்க, படத்துல ஃபுல் பாட்டும் கண்ணதாசன் தான், குரங்கு வரும் தோட்டமடி பணத்தோட்டம் அந்த பாட்டெல்லாம் அதில் வந்து அவர் வந்து பாட்டு தான், நல்ல பாட்டு, எல்லாமே நல்லா இருக்கு. இந்த ஒரு பாட்டு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு, தயவுசெய்து விட்டுற வேண்டாம். இது இந்த சண்டை நடந்தது உங்களுக்கு தான் தெரியும், ஷூட்டிங் நடந்தது எப்போன்னு யாருக்கும் தெரியாது, அதனால இது வெளியே வராது, நீங்கள் தயவுசெய்து நடிச்சு கொடுங்கன்னு கேட்குறாங்க. இவர் முடியாதுங்கிறாரு. ரொம்ப கம்பேர் பண்ணுறாங்க, இசையமைப்பாளர், தயாரிப்பாளர், கூட இருக்க எல்லாருமே கொடுக்குறாங்க, சொல்கிறாங்க, கேட்கல. அப்புறம் வந்து வேறு வழி இல்லாமல் இந்த படத்துடைய பாட்டை நீங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க. அப்பெல்லாம் வந்து அந்த ஸ்பூல் டேப் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? கண்ணே பாப்பா கன்னிமுத்து பாப்பா பாட்டுல எல்லாம் வருமே ஒரு ஸ்பூல் டேப். அந்த ஸ்பூல் டேப்ல தான் ரெக்கார்ட் ஆகிட்டு இருந்துச்சு. அதை எடுத்துட்டு வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு கொண்டு போய் போட்டு பார்க்க சொல்லி கேட்க சொல்றாங்க. அப்ப கவிஞ எம்ஜிஆர் வந்து வேண்டா வெறுப்பா எடுத்துட்டு போறாரு வீட்டுக்கு. எடுத்துட்டு போய் போட்டு கேட்கறதுக்கு மேலே போய் குளிச்சுட்டு வரதுக்குள்ள கீழே ஒரு பத்திரிகை இன்சார்ஜ் ஒருத்தர் இருக்கார், சீனிவாசமூர்த்தின்னு பேர் அவரு. அவர் வந்து இவருடைய கன்சர்னுக்காக ஏதோ கையெழுத்து வாங்குறதுக்காக வெயிட் பண்றாரு. மூர்த்தி, இந்த பாட்டை கேட்டு வை, இது என்னமோ பெரிய இந்த பாட்டுன்னா இது நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு வந்தோன்னு சொல்லி நான் குளிச்சுட்டு வந்துட்டு மேலே போய் குளிச்சுட்டு கீழே வர்றாரு. இவர் இந்த பாட்டை கேட்டுட்டு ஒரே ஒரு வரிதான் சொல்கிறார். உடனே ஓகே சொல்கிறார் எம்ஜிஆர். அந்த ஒரு வரி என்னவா சார் முடியும்? ஒரு பாட்டு நல்லா இருக்குன்னு சொல்றதுக்கு நான்கு விதம் தான் இருக்கு. குட்டு, பேடு, ஒஸ்ட்டு, பெஸ்ட்டு. இந்த நாலு வார்த்தை தவிர சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. இது வேற என்ன சொல்வீங்க? ஆனால் இவர் சொல்ற ஒரு வரி உடனே ஓகே சொல்றாருனாக்கா என்ன சொல்றாரு? உன் வாழ்க்கை வரலாற்றையே ஒரு வரியில சொல்லியிருக்காரு கண்ணதாசன், இந்த பாட்டை விட்டுறாதன்னு சொல்றாரு. ஏன் டூயட் பாட்டுல எப்படியா வாழ்க்கை வரலாறு சொல்ல முடியும்? என்ன கொள்கை பாட்டா என்ன அப்படின்னு சேரனுக்கு உறவா செந்தமிழ் நிலவா என்று சொல்லும்போது கேரள நாட்டிலிருந்து வந்த உன்னை மக்கள் உன்னை நிலவு போல வச்சு கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த பாடலுக்கு உண்டான விளக்கத்தை கொடுத்த உடனே எம்ஜிஆர் உடனே ஓகே சொல்றாரு. இந்த கருத்து வேறுபாடுலாம் இருக்கு. நேற்று வரைக்கும் வேண்டாம்னு சொன்னவர் இந்த விளக்கம் கொடுத்த உடனே அதை ஒத்துக்கிட்டார். அப்படிப்பட்ட விஷயம் அந்த பாட்டுக்கு. அடுத்தது நிலையாமை. இந்த தத்துவத்தை இன்னைக்கும் ஒரு வீட்டில் ஒரு துக்கம் நடந்து விட்டால் நான் நேரடியாக பார்த்தேன். சேலத்துல இதே ஆடி மாசத்துல ஒரு முஸ்லீம் வீடு அதே தெருவில் இருக்கு. அவங்க வீட்டில் ஒரு டெத்து. அப்போ அதே நாள் இரவு அந்த ஆடி மாசத்துக்காக அம்மன் கோயில் வாசல்ல ஒரு பெரிய மேடை போட்டு இசை நிகழ்ச்சி. அந்த இசை நிகழ்ச்சி நடக்குது. அது தவிர்க்க முடியாம இருக்கு. இந்த முஸ்லீம் வீட்டில் இந்த மாதிரி நடந்திருக்கு, இந்த நேரத்தில் ஆட்டம் பாட்டம் போட்டால் நல்லா இருக்காதுன்னு ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறாங்க. யாரும் எதுவும் செய்ய முடியல. அப்போ பக்கத்தில் உள்ளவங்க சொல்றாங்க, நீங்க வேணா உங்க ரிலேஷன் வீட்டுக்கு வேணா போயிடுங்க, நாளைக்கு வாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. என்ன செய்யலான்றதை அவங்களும் முடிவு செய்ய முடியாம அப்படியே தவிர்க்காம அங்கேயே இருக்கிறாங்க. இருக்கும்போது ப்ரோக்ராம்ல போனால் போகட்டும் போடா பாடல் வருகிறது. போனால் போகட்டும் போடா வந்த உடனே அந்த பாட்டை முழுதாக கேட்டுவிட்டு அந்த முஸ்லீம் வீட்டில் உள்ள அந்த முதியவர் நேராக போய் மேடையில் அந்த பாடின பாடகரை கட்டிப்பிடித்து, எங்களுக்காகவே இந்த பாடலை இன்று பாடினீர்கள், அதற்காகவே இந்த இசை நிகழ்ச்சி இங்கே நடந்தது என்றார். போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா, போனால் போகட்டும் போடா.
இந்த மீட்டிங்கில் இருக்கேன், அப்புறம் கூப்பிட்றேன்.
வந்தது தெரியும் போவது எங்கே, வாசல் நமக்கே தெரியாது, வந்தவரெல்லாம் தங்கிவிட்டால் இந்த மண்ணில் நமக்கே இடமேது, கூக்குரலாலே கிடைக்காது, அந்த கோர்ட்டுக்கு போனால் ஜெயிக்காது, அந்த கோட்டையில் நுழைந்தால் திரும்பாது, போனால் போகட்டும் போடா. இந்த பாட்டை பத்தி, இந்த பாட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அதனால நான் ஃபுல்லாக கொண்டு போகல. ஒரே ஒரு செய்தி மட்டும் அண்மையில நான் யோசிச்சு எடுத்தேன். கண்ணதாசன் திரைப்படங்களுக்காக பாடல் எழுதினார் என்பது உண்மை, அது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இது போன்ற ஒரு சில பாடல்களில் அவர் வெறும் திரைப்பட பாடல்களுக்காக எழுதவில்லை. முதல் பேராலையும் கடைசி பேராலையும் அந்த பா படத்தோட ஒட்டக்கூடிய ஒரு சில வரிகள் கதைக்காக இருக்கிறது. ஆனால் நடுவில் இருக்க எல்லா விஷயமும் மனித குலத்துக்கு, மானுட இனத்துக்கு, நம்மை போன்றவர்களுக்கு, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான விஷயம்தான் இருக்கு. வந்தது தெரியும் போவது எங்கே, வாசல் நமக்கு தெரியாதெல்லாம் வந்து படத்துக்கு தேவையே இல்லாத விஷயம். அதுல யாருமே சாகலை, படத்துல யாருமே சாகிற மாதிரிலாம் சீன்லாம் கிடையாது. அதே மாதிரி இங்கே வந்து எழுதும் போது கடைசி வரி சொல்றாங்க பாருங்க, எலும்புக்கும் சதைக்கும் மருத்துவம் கண்டேன், இதற்கோர் மருந்தை கண்டேனா, இருந்தாள் அவளை தன்னன் தனியே எரியும் நெருப்பில் விடுவேனா, வாழ்க்கை என்பது வியாபாரம், வரும் ஜனனம் என்பது வரவாகும், அதில் மரணம் என்பது செலவாகும், போனால் போகட்டும் போடா. இந்த வார்த்தை நமக்கு வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் இந்த ஒரு வரியை நல்ல உறக்கமா பாடி பாருங்க, கவலை பறந்து விடும். அந்த அளவுக்கு அந்த ஒற்றை வரிக்கு எ- எ- இதுவும் கடந்து போகும்னு ஒரு வார்த்தை இருக்கு. நம்ம நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கோம், ப- அதை கடந்து வந்திருக்கோம், சரிங்களா? அதை போல போனால் போகட்டும் போடான்றதை உறக்கமா பாடுங்க. உங்க குரல் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு தானே பாடிக்கிறீங்க, தாராளமா பாடுங்கன்னு சொல்றேன், புரியுதுங்களா? கவலைகளை அறுத்து எறிவதற்கு கண்ணதாசன் பாடலை விட்டால் இந்த தமிழ்நாட்டுல வேற எதுவும் விஷயம் கிடையாது, சரிங்களா? பார் மகளே பார் பாட்டு கேட்டிருக்கீங்க எத்தனை வாட்டி. அதுலயும் அதே மாதிரி தான். அந்த படத்துலயும் வந்து கணவனோ மனைவியோ யாரும் சாகலை. கடைசி பேரால வைக்கிறார் சார் ஒரு லைன், தந்தை வாழ்வு மறைந்து போனால் தாயின் மஞ்சள் நிலைப்பதில்லை, தாயின் வாழ்வு முறிந்து போனால் தந்தைக்கென்று யாரும் இல்லை. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு பெண் மரணமுட்டால் அந்த ஆண் வந்து தனித்து விடப்படுகிறான். அதே மாதிரி ஆடவன் இறந்து போயிட்டான்னா பெண் அங்க தனித்து விடுறாள். ஆனா அங்க தனித்து இல்லை, அவளுக்கு வந்து அந்த வீட்டில் உள்ளவங்க மற்றவங்க எல்லாருமே அடைக்கலம் கொடுப்பாங்க. அந்த குழந்தையை வளர்க்கறதுக்கு தேவை, குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு தேவை, வீட்டு வேலையெல்லாம் செய்வதற்கு அந்த தாய் தன்னால் முடிஞ்ச வரைக்கும் செய்வாங்கிறதுனால இதை வந்து எந்த பெண்ணையும் வந்து உதாசீனப்படுத்தி வீட்டை விட்டு வெளியில போக சொல்ல சொல்ல மாட்டாங்க. ஆனால் தந்தைக்கும் அந்த மாதிரி நிலைமை கிடையாது, வீட்டை விட்டு வெளியே போகணுன்ற வார்த்தையை நான் சொல்லலை. ஆனால் மதிப்பு இருக்காது. ஏனால் இவனுக்கு தேவையானது எல்லாவற்றையும் பார்த்து கொண்டவள் அந்த மனைவிதான் நேற்று வரை. அதனால வந்து இவனுக்கு வந்து என்ன தேவைங்கிறத ஒரு பாடல சொல்றாரு. என் தேவையை யார் அறிவார், உன்னை போல் தெய்வம் ஒன்றே அறியும். தெய்வத்துக்கு தெரியும் சொல்லல, உன்ன மாதிரி தெய்வம் இருந்தா அதுக்கு தெரியும்ன்றாரு. அதெல்லாம் சம்திங் ஸ்பெஷல். இந்த பாட்டுல தந்தை வாழ்வு முடிந்து போனால் தாயின் மஞ்சள் நிலைப்பதில்லை. தாய்க்கு என்ன போகும் மிஸ் ஆகும்? மஞ்சள், குங்குமம், இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் தான் மிஸ் ஆகும். ஆனால் தாய் போயிட்டான்னு சொன்னா தந்தைக்கு யாருமே இல்லை. படத்துல வந்து அப்பனும் சாகலை, ஆத்தாலும் சாகலை, படத்துல கதையில அது இல்லை. இது நமக்காக எழுதி கொடுத்து பாட்டுக்கு நடுவில் வச்சிருக்காரு. யாருமே இந்த பாட்டை ஏன் சார் அந்த லைன்லாம் இங்கே வருது, சுச்சுவேஷன் சரியா இல்லையேன்னு யாருமே கேட்கல. ஏன்னா பொருத்தமான விஷயம் சரியா சொல்லியிருக்கார். அந்த மாதிரி உள்ள ஒரு பாட்டு தான் அது. அதே மாதிரி வாழ்க்கை நிலையாமைக்கு வந்து நிறைய பாடல்களை சொல்லலாம். இதுல நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் இருக்கு இல்லையா, ரொம்ப ரொம்ப அழகான பாட்டு. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதும் இல்லை, நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை. அதுல செகண்ட் பேரா, ரெண்டு பேரா தான் மொத்தமே பாட்டு அது. எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும், யாருக்காவது தெரியுமா? அப்படி தெரிஞ்சு அது வேற மாதிரி போகும் வாழ்க்கை. அடுத்த நிமிஷம் என்ன நடக்குன்றது தெரியாத வரைக்கும் தான் சார் வாழ்க்கை இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். கரெக்ட்? எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும், இதுதான் பாதை இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது. பாதையெல்லாம் மாறி வரும், பயணம் தொடர்ந்து விடும், மாறுவதை புரிந்து கொண்டால் மயக்கம் தெளிந்து விடும். உரக்கச் சொல்கிறேன் கண்ணதாசனை, உன் பாடல்கள் ஒவ்வொன்றும் வாழ்க்கை பாடங்களே. எம் எஸ் விஸ்வநாதன் சாருக்கு முதல் முதல் கண்ணதாசன் அவார்டு கொடுத்தது கண்ணதாசன் தமிழ்ச்சங்கம் என்பதை பெருமையாக சொல்லிக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு பதினோராம் தேதி ஏழாவது மாதம் பம்மல்ல பப்ளிக் பிளேஸில் ஒரு மேடை போட்டு ஐயாவுக்கு கொடுத்தோம். வரவே மாட்டேன்னு சொன்ன மனுஷன் வரும்போது ஹார்மோனியம் பொட்டி ஒரு தபேலாவோட வந்து, காவிரி நான் வந்து ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஒரு லைட் மியூசிக் பண்ண போகிறேன், பாடல்லாம் எப்படி பிறந்துச்சுன்னு சொல்ல போகிறேன்னாரு. இதை விட இசை விருந்து மக்களுக்கு என்ன இருக்க முடியும், அதை வந்து சொல்லுங்க சார்னோ. அப்போ சொன்ன பல பாடல்கள் வானிலா நிலா அல்ல எப்படி உருவாச்சுன்னு சொன்னார். இந்த பாட்டை அவர் சொல்லும் போது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. இந்த பாட்டை எழுதி விட்டு கண்ணதாசன் சொன்னாராம், இந்த பாட்டை வந்து எஸ்பிபி டிஎம்எஸ் மாதிரி உள்ள ஒரு நல்ல பாடல்கிட்ட கொடுத்துறாத, இந்த பாட்டை கேட்கும் போது எல்லாரும் பாட்டில் அவன் பாடின விதத்தில் உருகி போயிட்டு பாட்டுடைய கருத்தை மறந்துடுவாங்க.
ஆனால் அதை விட என்ன முக்கியம்னாக்க, இதை ஏதாவது கர்ண கடூரமான குரலை வச்சு பாடுறான், அப்போ வந்து எல்லாரும் வந்து குரலை விட்டுட்டு கருத்தை கவனிப்பாங்க. ஆஹ் நான் சொல்றது புரியுதானாரா? புரியுதுங்க என்ன. ஆமா நீயே பாடுன்னு சொல்ற, வேற ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு அவரை பாட சொன்னாராம். இல்லாத பொருள் மீது எல்லோர்க்கும் ஆசை வரும், இக்கரைக்கு அக்கறை பச்சை என்றும் இக்கரைக்கு அக்கறை பச்சை. இந்த இக்கரைக்கு அக்கறை பச்சை ஒரு பழமொழி இருக்கு. இதை வச்சு யாரோ எக்ஸோ ஒய்யோ ஒரு கவிஞர் எழுதிடலாம், இல்லாத பொருள் மீது எல்லோருக்கும் ஆசை வரும்னு. ஆனால் அடுத்த லைன் எழுதுறா பாருங்க, அங்கதான் கண்ணதாசன் நிற்கிறார். என் வீட்டு கண்ணாடி என் முகத்தை காட்டவில்லை, இக்கரைக்கு அக்கறை பச்சை என்றும் இக்கரைக்கு அக்கறை பச்சை. சம்சாரியின் ஆசை சந்நியாசம், சந்நியாசியின் ஆசை சம்சாரம். காணலுக்கு மானலையும் கண் கண்ட காட்சி, கண் முன்னே காணுங்கள் ஒரு கோடி சாட்சி. அப்புறம் அடுத்த பேர பாருங்க. கடல் மீது விழுந்தோர்கள் நீந்துங்கள், கனி மீது விழுந்தோர்கள் உண்ணுங்கள், வழிச்சாலை கண்டோர்கள் செல்லுங்கள், போக வழியின்றி நிற்பவர்கள் நில்லுங்கள், கல் தரையில் கை போட்டு நீந்துகின்ற மனிதா, கல் தரையில் கை போட்டு நீந்துகின்ற மனிதா, காலமிட்ட கட்டளையை மாற்றுவது எளிதா, இக்கரைக்கு அக்கறை பச்சை என்றும் இக்கரைக்கு அக்கறை பச்சை. மழை நாளில் உன் கண்கள் வெயில் தேடும், கோடை வெயில் நாளில் உன் மேனி குளிர் தேடும், அது தேடி இது தேடி அலைகின்றாய், வாழ்வில் எது வந்து சேர்ந்தாலும் தவிக்கின்றாய். அவரவர்க்கு வாய்த்த இடம் அவன் போட்ட பிச்சை, அறியாத மானிடர்க்கு அக்கறையில் இச்சை, இக்கரைக்கு அக்கறை பச்சை என்றும் இக்கரைக்கு அக்கறை பச்சை. இந்த விஷயத்தை எம் எஸ் விஸ்வநாதன் எங்களுடைய மேடையில் வந்து பாடினாரு எனக்கு எவ்வளவு பெரிய பெருமை இல்லையா? நான் பாடினாலே உங்களுக்கு இவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னா, அவர் பாடி வந்து நாங்கள் நேரடியாக கேட்டோம். கண்ணதாசன் தமிழ்ச்சங்கம் கொடுத்து வச்சது, காவிரி மின்னலும் கொடுத்து வச்சோன்றதுல எனக்கு வந்து எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா மெல்லிசை மன்னர்ன்றது கண்ணதாசனோடையே வாழ்ந்த ஒரு மாபெரும் இசை மேதை. அவர் வந்து தன்னுடைய இந்த பாடலை அங்க எங்களுக்காக பாடினது. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் மக்கள் கூடியிருந்த அந்த பொதுமக்கள் மேடையில வந்து பாடின பாட்டு இன்னைக்கும் பசுமையாக நினைவில் இருக்கிறது. அடுத்த பாட்டு, இது ஒரு சின்ன ட்விஸ்ட் அது கொஸ்டின் வித் you. மனசு மனசுன்றாங்களே, அது எங்க சார் இருக்கு?
மனசு மனசு மனசுன்னு சொல்லிட்டே இருக்கோம். ஏன் உன்னை மனசுல வச்சு.